அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ indiapenne Bharathi பேசுகின்றேன். நேற்று வந்து வளர்பிறை ஏகாதசி. அதுக்கு முன்னாடி நாள் நான் சொல்வேன் இல்லைங்களா, எப்போவுமே நான் அந்த பிள்ளையார் அரச மரத்தடி கீழே பிள்ளையார் இருக்கார். அந்த இடத்துல தொடர்ந்து இந்த சேனல் நான் ஆரம்பித்த சமயத்துலேருந்து இல்லை, அப்போ ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் ஃபுல்லாக பைரவர் நான் போட்டுட்டு இருந்தேன்னா, அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழித்து தான் இந்த பிள்ளையார் கோயில்கிட்ட போக ஆரம்பித்தேன். அப்போது என்ன ஆச்சுன்னா, அந்த நான் ஏதோ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிற விஷயமாவது இருக்கும். அப்படி இல்லைன்னா என் லைஃப்பில் எதனா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும், அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கடவுளாக அது இருக்கும். அது வந்து நான் சொல்லுவேன் இல்லைங்களா, எப்பவுமே வீட்டில் கொஞ்சம் எதனா ஃபோட்டோ சரியில்லைனாலோ இல்லை வேணாம், அந்த பூஜை சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களுமே, அது ஃபோட்டோ தான்றது இல்லை, அது எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து இந்த மரத்தாண்ட வச்சுருவாங்க. அந்த அந்த மூலமாக எனக்கு ஒரு விஷயம் சொல்ல வரும். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, என் கதை சொல்கிறதுக்கு இல்லை, நீங்கள் அந்த மாதிரி உங்களை சுற்றி நடக்கிற விஷயம் கவனிக்கணும் எப்போவுமே. உங்கள் வீட்டில் கிட்ட இருக்கிற கோயிலுங்களில் நிறைய படங்களை எடுத்துன்னு வந்து அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறத வச்சிடலாம். நீங்கள் அது கவனிக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து அது சில பேர் தான் அதெல்லாம் கவனிப்பாங்க. அது என்ன, அது வீட்லேயும் நிறைய முருகர் படம் இருக்குது, அங்கேயும் பெருமாள் இருக்குது, அங்கேயும் அது இருக்குதுன்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையாது. ஒருவேளை அது உங்களுடைய குலதெய்வமோ இல்லை வேறு எதனா உங்களுடைய அம்மா வீட்டுதோ அப்பா வீட்டுதோ இல்லைன்னா உங்கள் மாமியார் வீட்டுதோ அல்லது உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு குலதெய்வம் படத்தை யாரோ எடுத்துன்னு வந்து வச்சுட்டு போயிருப்பாங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு டெய்லி ஒரு முக்கியமாக அந்த கோயில் தான் உங்களுக்கு ரொம்ப, அங்கே போனால் தான் நிறைய நல்லது நடக்குதுன்னு இருக்குது. அப்படின்னாலே அந்த கோயிலுக்கும் உங்களுக்கும் ஒரு பிரபஞ்ச தொடர்பு இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் சில இடத்துங்களுக்கு போனால் தான் உங்களுக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் விஷயம் நடக்குது, சில இடத்துக்கு போனால் தான் அந்த கடவுளோட லிங்க்கு கிடைக்குதுன்ற மாதிரி இருக்கும். நீங்கள் அதுலேயே நோட் பண்ணி வச்சுக்கணும். உங்கள் பிரபஞ்சத்தை நம்ம இழுத்துக்கிறதுக்கு என்ன விஷயம்னா, உங்கள் வீட்டில் நடக்கிற சந்தோஷமான விஷயங்களும் ஞாபகம் வச்சுக்கணும், கஷ்டமான விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். அப்புறம் உங்களை வீட்டை சுற்றி இருக்க எந்த கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க, எங்கெல்லாம் போகும்போது மட்டும் சில புரிதல்கள், சில படங்களை, சில காட்சிகள், சில நம்பர்ஸு, சில கலர்ஸு நீங்கள் பார்க்குறீங்க. அந்த கலரோட இன்னொரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் லிங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும் டெய்லியும் நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும். அதுக்கு தான் நான் சொன்னேன், ஒரு நோட்டு எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பெரிய புக்கு வச்சுக்கோங்க. இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமான விஷயம் என்ன நடந்தது, துக்கமான விஷயம் என்ன நடந்தது, யாராவது உங்களை ஹர்ட் பண்ணாங்களா, அது அப்புறம் இன்னொரு விஷயம் அதுலேயே ஹர்ட் பண்ணுற விஷயமும் எழுதணும். ஆனால் கடவுள் வந்து இந்த ஒரு ரூபமாக வந்து உங்களுக்கு மனவலியை நீக்கினார், இல்லை ஒரு சவால் விடுற மாதிரி ஒரு விஷயமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், இந்த கடவுள் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வராரு அப்படின்றதெல்லாம் புரிய வரும் உங்களுக்கு. அப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மனிதர்கள்ன்றதையே நீங்கள் தூரந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க, ஒரு கேமரா மாதிரி. அதாவது மனிதர்களை விட கடவுள்கிட்ட அதிகமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. கடவுள்ன்றதே வந்து இப்படி உருவமான வெங்கடேஷ் பெருமாள், இப்போ முருகர் அப்படின்றது இல்லை.
அந்த பிரபஞ்சம் அது கடவுள் உருவப்படங்களாகவும் இருக்கலாம், லெட்டர்ஸ் எழுத்துக்களாகவும் இருக்கலாம், அல்லது எதனா ஒரு பறவை சத்தம், ஒரு பெல் சத்தம், ஒரு இது வண்டி வேன் மேலே போட்டிருக்கிற ஒரு சாமி பேருங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் ஒன்றோட ஒன்று லிங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சொல்கிறேன். அந்த மாதிரி முதல்ல நான் எனக்கு வந்து கனகம்பட்டி ஐயா தான் வந்து எனக்கு அந்த ஒரு அடுத்தடுத்து மூளைக்குள்ளே கொண்டு வந்து நான் யோசிச்சுட்டு இருக்கிற சமயம் பார்த்து எனக்கு அடுத்தடுத்து என் காட்சியில் கொண்டு வந்தார். ஆரஞ்சு, பச்சை, முருகர், பெருமாள், அதுலேயும் திருப்பதி பெருமாளுக்குள்ளே முருகர் இருக்கிற மாதிரியும், பழனி முருகர் வந்து திருப்பதி மாதிரி மாறும், பழனி முருகரை வந்து பெருமாள் மாதிரி நினைக்கணுன்ற மாதிரியும் நிறைய கனகம்பட்டி ஐயா தான் எனக்கு வந்து அந்த ஒரு பிரபஞ்சமாக நிறைய விஷயங்களை உணர்த்துனது. அதுலேருந்து தான் நான் நிறைய சேனலில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். பெருமாள் படத்தையும் முருகர் படத்தையும் தெரிஞ்ச மாதிரியே பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கணும். அதுலேயும் இந்த திருப்பதி பெருமாள் படத்தையும் பழனி முருகர் படத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சே வணங்கணும். இல்லை எங்கேயாவது நீங்கள் போகும்போது அந்த ரெண்டு படமும் பக்கத்தில் காட்சி பண்ணாலும் அது ரொம்ப ஒரு மேஜிக் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர அற்புத சக்தி அது அப்படின்றது. இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாள், இன்றைக்கி பௌர்ணமியும் இருக்குது, அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குதுன்னா எப்படி நம்ம பார்க்குறோம் அந்த மாதிரி. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் காலையில் போகும்போது என்னென்னா, ரெண்டாவது நேற்று ஏகாதசி, அதுக்கு முன்னாடி நாளே வந்துச்சு. நேற்று வளர்பிறை ஏகாதசி, அதுக்கு முன்னாடி நாளே இந்த படத்தை பெருமாள் படத்தையும் இந்த முருகர் படத்தையும் படுக்க வச்ச மாதிரி கீழே வச்சுருந்தாங்க. நான் அதை என்ன பண்ணேன், நிமித்தி வச்சேன். அது ஆனால் பக்கத்து பக்கத்துலாம் வச்சுருந்தாங்க யாரோ வச்சது. அதை நான் இன்றைக்கி போகும்போது யாரோ பூ வச்சுருந்தாங்க. நான் அதை நேற்று நிமித்தி வச்சுட்டு வந்தேன். அதை நிமித்தி நேராக பக்கத்தில் பக்கத்தில் வச்சுட்டு வந்தேன். நேற்று ஏகாதசி, அதை பார்த்துட்டு ஏகாதசி விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 12 வரைக்கும், முன்னெல்லாம் நாள் ஃபுல்லாக ஃபாஸ்டிங் இருக்குது, 12 வரைக்கும் தண்ணி காஃபி எதுவுமே குடிக்கக்கூடாதுன்னு ஃபுல்லாக இருக்குது. ஆனால் விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு ஒரு 12 மணிக்கு மேலே அதை நான் முடிச்சுக்கிறது. அந்த மாதிரி தான் இப்போ ஒரு 2 முறையாக பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி நேற்று அதுக்காக வந்து பண்ணிவிட்டு அது போகும்போது இந்த வச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி நான் போகும்போது, ஏன்னா இது வைகாசி விசாகத்து அந்த இதில் வைகாசி மாதத்தில் வர்ற இது அது பேர் என்னது, ஏகாதசியும் மீட் ஆகணும். முக்கியமான பிரபஞ்ச நாட்களில் அதுக்கேற்ற மாதிரி நானும் தொடர்ந்து பார்த்துட்டுருக்கேன் 4-5 வருஷமாக. தைப்பூசம் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஒரு முக்கியமான நாள் ஏதோ ஒரு பெரிய பிக் டே நம்மளுக்கு இந்துஸு ஃபாலோ பண்ணுற ஒரு முக்கியமான பண்டிகை நாட்கள்லாம் வருது பாருங்கள் நம்மளுக்கு. அந்த மாதிரி நான் சொல்கிறது தீபாவளி பொங்கல் அந்த மாதிரி இல்லை, ஒரு ரொம்ப முக்கியமாக இருக்கும் நம்மளுக்கு. புத்த பூர்ணிமா, ஒரு மாதிரி வைகாசி விசாகம், தைப்பூசம் அந்த மாதிரிலாம் வரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு முன்னாடி நாள்லேருந்தே ஆரம்பிச்சிடும் இந்த இது. ஒன்று லைஃப்பில் என் லைஃப்பில் நடக்கிற விஷயமா இருக்கும், இல்லை நான் பேசிங்கிற விஷயமா இருக்கும். இல்லைன்னா ஒரு முக்கியமான ஒரு நாள் வருதுன்னா, நான் சொன்னேன் பாருங்கள், நேற்று கரெக்டாக ட்ராகன் படம் பார்த்தேன், ட்ராகன் பலூன் விற்றுட்டு இருந்தாங்க. வைகாசி விசாகத்துக்காக தான் என்னை அதை வந்து நீ அதையும் வாங்கணும்னு சொல்லிட்டு உணர்த்தத்துக்கு முருகன் முருகா முருகான்னு சொல்லிட்டு அந்த கையில் வச்சுங்கிறவன் யாரோ முருகன் முருகன் யாரோ ஒரு பேர் கூப்பிட்டாரு அந்த பலூன்காரர், அதனால நான் திரும்பி பார்த்தேன்னு சொன்னேன் பாருங்க. அந்த மாதிரி இது என்ன ஆயிடுச்சுன்னா, வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகன்றது முருகருது, அதுலேயே முருகரும் பெருமாளுன்னு சொல்கிற மாதிரி அந்த ஏகாதசிக்கு முன்னாடி நாளே அந்த ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த பெருமாளை வந்து அந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு இந்த பெருமாளும் முருகரும் ஜாயின் ஆகி இருப்பாங்க. நேற்று ஏகாதசியில் இந்த முருகரும் அந்த பெருமாளும் ஜாயின் ஆகி இருப்பாங்க. ஏகாதசி நாளில் முருகர் இருப்பார், வைகாசி விசாகம் அன்னைக்கு இந்த பெருமாள் இருப்பார். ரெண்டு பேரும் இணைஞ்ச மாதிரியே அந்த நாளில் பயணிக்கிறதுக்கு கரெக்டாக முந்தநேற்று எடுத்துன்னு வந்து வச்சிடுறாங்க. நேற்று ஏகாதசிக்கு பெருமாள், இப்போது நம்ம திங்கக்கிழமை விசாகம், வைகாசி விசாகம் வரப்போகுது. அது வரைக்கும் இது இருக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இப்போயே புரிஞ்சிடும் எனக்கு. கரெக்டாக அந்த வைகாசி விசாகம் முடிஞ்ச உடனே இந்த ரெண்டு படம் காணாது போய்டும், யாரானு எடுத்துன்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி நான் வந்து என்ன பண்ணேன், அந்த கோயில் சுற்றுறது, விளக்கேற்றுறது அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே துளசி செடி கூட தெரியுது பாருங்கள். ஒரு துளசி செடி ஒன்று அவங்க வச்சுருக்காங்க. அந்த பெருமாளுக்கு பக்கத்தில் துளசி செடி தெரியுது பாருங்கள். அதுக்கு பின்னாடி பக்கம் சோட்டானிக்கர பகவதி அம்மா படத்தை யாரோ எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க. அந்த பக்கம் இருக்குது அப்படியே. இந்த ரெண்டு படமும் இருக்குது பாருங்கள். எல்லாம் சுற்றுறதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கிட்ட வந்து வேண்டுறேன். என்னுடைய வேண்டுதலெல்லாம் அந்த ஃபஸ்ட்டு எப்போவுமே பிள்ளையாரை கும்பிட்றது அதெல்லாம் முடிச்சு அதுக்கு மேலே சிவன் பார்வதி எல்லாம் அப்படியே குடும்பமாக ஒரு பெரிய ஃபோட்டோ இருக்குது அந்த பிள்ளையார் மண்டபத்துக்கு மேலே. அதையெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் இது நாளைக்கே கூட இது ரெண்டுத்தில் ஒருத்தர் எடுத்து ஒன்று எடுத்துன்னு போயிடுறதோ இல்லை ரெண்டுத்தையும் எடுத்துன்னு போயிடுதோ எடுத்துன்னு போயிடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து பண்ணணும்னு இருக்குது. ஆனால் மைண்டில் இருக்குது இது கண்டிப்பாக வைகாசி விசாகம் வரைக்கும் இருக்கும் பாருன்னு தோணுது. அப்புறம் கிட்ட போய் வேண்டுறேன் நான். வேண்டும்போது மெயினான இம்பார்ட்டண்ட்டான விஷயம் எனக்கு ஏதோ ஒன்று வரணும்னு வேண்டுறேன். இது விஷயங்கள்லாம் நடக்கணும்னு வேண்டுறேன். அப்போது கரெக்டாக வந்து ஒருத்தர் வந்து பெல் அடிக்கிறாங்க. பெல் அடிக்கிற சமயத்தில் நான் கரெக்டாக அந்த வார்த்தையை பார்க்குறேன். இங்கே தெரியுதா பாருங்கள், இருக்குதுங்களா? அது ஃபுல் வேர்டு வந்து வேறு ஏதோ நலம் தரும் ஒரு ஆள் அப்படி இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் அந்த பூவை எடுத்துகிட்டு பார்க்கல. நலம் தரும் 18 சித்தர்கள் அப்படின்னு ஒரு ஆள் இருந்திருக்கலாம்னு தோணுது எனக்கு. அந்த தரும்ன்ற வார்த்தை மட்டும் அந்த பூவுக்கு இடையில நான் வேண்டுறேன். ஒருத்தர் வந்து பெல் அடிக்கிறாங்க, தரும். அதாவது முன்ன ஒரு முறை கூட வந்து கிருபானந்த வாரியார் மேலே வேறு ஏதோ ஒரு வேர்டு இருந்தது. அதுக்கு மேலே மறைச்ச மாதிரி இன்னொரு ஃபோட்டோ வந்தது. அதில் கரெக்டாக அப்போ நான் வேலை சம்மந்தமான விஷயம் கேட்டுட்டு இருந்தேன். அப்போ கரெக்டாக வந்து அந்த வேலைன்ற வார்த்தை மட்டும் என் கண்ணில் பட்டுது அந்த சமயம். இப்போ வந்து நான் இப்போ ஏதோ வேண்டிகிட்டு இருக்கும்போது தரும்ன்ற வார்த்தை மட்டும் கண்ணில் படுது நான் வேண்டுற சமயத்தில். அந்த சமயத்தில் கரெக்டாக ஒருத்தர் வந்து பெல்லும் அடிக்கிறாங்க. அவங்க வந்து தரும்ன்ற வார்த்தையை நான் பார்க்குறேன். இந்த மாதிரி நீங்கள் உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை பார்த்து பிரபஞ்சம் உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, கவனிச்சிட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதிலை சொல்லிக்கிட்டே அது இருக்கும் அப்படின்றதுக்காக இதை நான் சொல்கிறேன். ரெண்டாவது பாருங்களேன், 18 சித்தர்கள் வேறு. இப்போ நான் வந்து என்ன ஒரு எப்போவுமே இந்த மரத்தை சுற்றி நான் என்னென்னா ஒரு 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 20 நாளைக்கு முன்னாடி கோரக்க சித்தரோட ஃபோட்டோ உங்களுக்கு காமிச்சேன்னு நினைக்கிறேன். கோரக்க சித்தரோட படம் வந்துச்சு.
சென்னை காளிகாம்பாளோட படம் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே தான் அந்த காளிகாம்பாள் சம்மந்தமாகவே ஒன்று எனக்கு நடந்தது. அங்கே ஒரு படம் இருந்தது. மறுபடியும் பவானியம்மன் கோயில் போனால் அங்கேயும் காளிகாம்பாள் படத்தை எடுத்து வச்சுருந்தாங்க விளக்கேற்றுறதுல. இங்கே நான் வீட்டுக்கு வந்த உடனே நான் பார்க்குற ஒரு மூவியில் ஒரு பெரிய ஃபோட்டோ காளிகாம்பாள் படம் வச்சுருந்தாங்க. சென்னை காளிகாம்பாள் படத்தை வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இப்போ நான் அது இது ஒரு முருகர் பெருமாள்ன்றதுக்கே நான் சொல்வேன் எப்போவுமே ஒன்றா ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்குறது ஒரு அற்புதம்னு சொல்லிட்டு. இதில் பாருங்களேன், அந்த பழனி அதுவும் பழனி முருகர், திருப்பதி பெருமாள் படம் இருக்குது. அதுலேயும் அந்த முருகரை சுற்றி 18 சித்தர்கள் இருக்குது. அதில் முருகரை சுற்றி 18 சித்தர்கள் ஃபோட்டோ போட்டிருக்குது. ஆனால் ஃபோட்டோ புதுசு, யாரும் உடஞ்சி கிடிஞ்சு அதுக்கு எடுத்துன்னு வந்து வைக்கல. அவங்க எதனா இங்கே வைக்கணுன்னே வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக ஃபோட்டோ ஃப்ரேமே பண்ணியிருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு இங்கே வைக்கணுன்னே வச்சாங்களா என்னன்னு தெரியல. அதாவது முருகர் பெருமாள் நான் எப்பவுமே சொல்கிற கான்செப்டும் அதில் இருக்குது. அதில் நம்மலாம் சொல்லிட்டு இருக்கிற 18 சித்தர்களும் 18 சித்தர்களுமே அதில் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்களை சுற்றி டெய்லி போகிற இடங்க, கோயிலுங்க, வண்டிக்கு மேலே வர பேர், அதுங்க எல்லாமே இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் என்ன நடக்க போதோ, ராகு சம்பந்தமான பேர், ராகுக்கு சம்பந்தமான கடவுள்களுடைய பெயர், இல்லை இன்றைக்கி புதன் உங்களுடைய லைஃப்பில் அதிகமாக இருக்க போகுதுன்னா அதனால் பிரச்சனை வரப்போதோ இல்லை நல்லது நடக்க போகுதுன்னா அதுக்கு சம்மந்தமான பெயர்களை பார்க்கறது, அதுக்கு சம்மந்தமான நிறங்களை பார்க்கறது உங்களை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களை சம்மந்தமாக தான் நடக்குதுன்றது புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் சொன்னேன் பாருங்கள், அந்த கர்மா பேஸில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கர்மா வந்து என்னென்ன சூரிய கர்மா, சந்திர கர்மாலாம் யார் யார், அவங்களுக்கு யாரெல்லாம் ஆப்போசிட்டுன்றதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன் பாருங்க. அதையும் நீங்கள் நோட் பண்ணி அப்பப்போ பார்த்துக்கிட்டிங்களான்னா உங்கள் வீட்டில் யாரெல்லாம் அந்த கர்மாவில் இருக்கிறாங்க இது மாதிரிலாம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது கூட இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நான் சொல்லிவிட்டு இப்போ நான் இந்த படம் அதை தருமுன்ற வார்த்தை பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாருங்களா, அந்த மாதிரி விஷயங்களையும் கனெக்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஸ்டெப்பில் தயவு செஞ்சு உங்களை ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், என் சேனலை கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு 2-3 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் புஷ் பண்ணி கொஞ்சம் சேனலை கொஞ்சம் தூக்கி விடுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.